வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே முழுதும் நம்ம வீட்டில் என்னென்ன குழம்புலாம் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு சேரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மட்டன் குழம்பு தான். அதனால் சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சரின்னு எடுத்து வச்சுட்ருக்கையிலே அவங்க அப்பா கடைக்கு போயிட்டு கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. அவங்க என்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மட்டனும் ரத்தமும் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, நீ ரத்தத்தை பொரிச்சிட்டு மட்டன் குழம்பு வச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண போகிறேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி காலையிலேயே நம்மளுக்கு சாப்பாடு காலையிலேயே நம்ம குழம்பு வச்சு ரெடி பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். என் மகன் என்னதுன்னு சொல்லி பார்த்துட்ருக்கா பார்த்துக்கோங்க. சரின்னு பார்த்தா இன்றைக்கி மட்டன் இரத்த பொரியல், இதுதான் சண்டே ஸ்பெஷல். அதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். கடைசியில் நாங்கள் கிளம்பி எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து சேரும். இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் முதற்கண் வாழ்த்துக்கள். பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்துக்கான பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரத்தத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. அதை வதக்கிறதுக்காக ஒரு வடைச்சட்டியை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிற வேண்டிதான். பல்லாரி வெங்காயத்தை தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கணும். ஒரு அஞ்சு பல்லாரி வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா கட் பண்ணி வச்சுருந்தேன். எண்ணெய் நல்லா காயட்டும். கருவேப்பிலை இல்லைங்க, அதனால் சரின்ட்டு கடுகு மட்டும் போட்டுக்கிட்டேன். பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் கூட கொஞ்சம் நிறையா போட்டுக்கிட்டேன் நான். சரி, நல்லா வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம ரத்தத்தை ஊற்றணும். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா உரப்புக்காக போட்டுக்கிட்டேன். எப்போவுமே எனக்கு துண்டு துண்டாக கட் பண்ணுறத விட அந்த நீல வாக்கில் போடுறது அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அப்படி போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க வெங்க அது என்னது பச்சை மிளகாவை. இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் வெந்துக்கிட்டு இருக்குது, குக்கரில் வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் எவ்வளோ தூரம் வதங்குதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரத்தம் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம ரத்தத்தை கரைச்சி வச்சுருந்தேன், ஏன்னா கட்டியாக இருக்கும்ல, அதனால் ரத்தத்தையும் ஊற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டோம்னா எல்லா பக்கமும் ஒன்று போல் சேர்ந்துரும் பார்த்துக்கோங்க. ரத்தம் வதக்கலாம் ஈஸி தாங்க, இவ்வளோதான். நம்ம இறக்கையில் என்ன செய்யணும் அப்படின்னா சின்ன சீரகம் போட்டு இறக்கிற வேண்டியதான்.
சூப்பரான ரத்தமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் குழம்பு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ரத்தம் நல்லபடியாக இந்த மாதிரி கலரில் வரணும். பிளாக் ஒரு கலரில் வரும். அந்த அளவுக்கு நம்ம ரத்தத்தை நல்லா வதக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு சட்டி வச்சு எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. கறி மசால் பட்டெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். அதே மாதிரி நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை தண்ணி நல்லா கழுவிட்டு அது கூட போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு முன்னாடியே சின்ன வெங்காயத்தை போட்டுக்கணும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் அடி பிடிக்கும். அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிற வேண்டியதான். அதையும் தட்டி எடுத்து வச்சுருக்கோம். இது கூட போட்டுக்கிற வேண்டியதான். போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி நல்லா எல்லாமே பச்சை வாசனை போக தண்ணி வதக்கின பிறகு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்க வேண்டியதான். சில பேர் கறி குழம்புக்கு தக்காளி போட மாட்டாங்க. எனக்கு தக்காளி போடாமல் எதுவுமே வைக்க பிடிக்காது. அதனால் தக்காளி போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரின்ட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். நம்ம ஏற்கனவே குக்கரில் வேக வச்சுருக்க கறி ஸ்டார்ட் ரெடியாக தான் இருக்குது. நல்லா வெந்திருக்கு. அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன் நான். இங்கே தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம மசால் பொடி தான், வீட்டில் அரைக்கிறது. அதை மல்லிப்பொடி வத்தப்பொடி தேவையான அளவு போட்டாச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்தேன். அவள் எங்கே கிளம்புறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் நாங்கள் படத்துக்கு போகிறோம். அதனால் சரின்னு சொல்லிட்டு ஹோம் ஒர்க் இப்போயே எழுதி முடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் ஒர்க் எழுத ஆரம்பிச்சிட்டா பார்த்துக்கோங்க பாப்பா. சரி அப்படின்ட்டு ஹோம் ஒர்க் எழுத ஆரம்பிச்சிட்டா. கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நாங்கள் வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அவங்க குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு அடி கிளம்புறது. குட்டி பாப்பாவுக்கு நான் மேக்கப் பண்ணி விட்டேன். ஏன்னா வெளியே போகிறோம்ல, அதனால் ரெண்டு பேத்துக்கும் ஐப்ரோலாம் போட்டு மேக்கப் பண்ணி விட்டுட்டு அவள் எனக்கும் பண்ணி விடுங்க ப்ளீஸ்மா அப்படின்னு கெஞ்சிகிட்டு இருக்கா பார்த்துக்கோங்க. இவளுக்கு பண்ணவே விட மாட்டாள் மூத்தவளுக்கு. அவளுக்கு மட்டும்தான் பண்ணணும்னு சொல்லிட்டு கெஞ்சிகிட்டு இருப்பாள். பாருங்கள், அவள் மேக்கப் பண்ணாமல் இருக்கானா அதுக்காக. சரி, ரெண்டு பேத்துக்குமே ஓவரால் மேக்கப் பண்ணியாச்சு. அடுத்து நம்மளும் மேக்கப் பண்ணி கிளம்புற வேண்டிதான். இன்றைக்கி சண்டேனால சரி அப்போ வெளியே போயிட்டு வரலாம் நாங்கள் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நாங்கள் ஃபேமிலியோடு கிளம்பியாச்சு.
பாப்பாவுக்கு ட்ரெஸ் நல்லாயிருக்கா? நானும் அவளும் ஒரே மாதிரி போகிறதுக்காக அவளுக்கு அந்த கலர் சூஸ் பண்ணியிருந்தேன். என்னோடய சால் கலரில் அவள் போட்டிருந்தா ட்ரெஸ்ஸு. ரெண்டு பேருமே கிளம்பியாச்சு. அவங்க அப்பாவும் சோஃபாவில் உட்காந்துருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு என் மகன் அது வரைக்கும் என் கூட விளாண்டுட்டே தான் இருப்பாள் பாருங்களேன். நான் எவ்வளோ மேக்கப் பண்ணாலும் அழிச்சு விட்ருவா. அங்கே பாருங்க, உப்பு மூட்டை ஏறுறது, குதிக்கிறது. ஓகே பாய், வெளியே போயிட்டு வரோம்.